அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சிற்றிலக்கியம் பரணி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போர்க்கள தெய்வமான கொற்றவையை பாடும் நூல். தொல்காப்பிய புறத்திணைகளான களவேள்வி, களவாழ்த்து, முன்தேர்க்குரவை, பின்தேர்க்குரவை போன்றன அடிப்படையில் அமைந்தது தான் இந்த பரணி நூல். ஆனை ஆயிரம் அமரடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி ஆகும் என்பது இலக்கண விளக்க பாட்டியல் கூறும் நூற்பா. பரணி என்பது ஒரு நட்சத்திரம், அதாவது நாள். பட்டத்து யானை பிறந்த நாள் பரணி ஆகும். காளிக்கு உரிய நாளும் பரணி. யமனுக்கு உரிய நாள் கூட பரணிதான். தன்கண் பிறந்தவனை உயர்த்துவதுதான் பரணி. போர்க்களத்தில் பரண்மேல் நின்று பாடுவது பரணி என பெயர் காரணம் கூறுவர். தோற்றோரால் பெயர் பெறும் ஒரே சிற்றிலக்கியம் பரணி நூலாகும். பகை அரசன் உடைய நாட்டில் போர்க்களம் அமைத்து போர் செய்து வெல்வதால் பரணி அங்கே பாடுவதாக கொண்டு தோற்ற நாட்டு பெயரால் நூலுக்கு பெயர் வைப்பது மரபு. பரணி பதிமூணு உறுப்புகளை உடையது. கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காடு பாடியது, கோவில் பாடியது, தேவியை பாடியது, இந்திரசாலம், ராஜ பாரம்பரியம், பேய் முறைப்பாடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, போர்க்களம் பாடியது, களம் பாடியது. இந்திரஜாலம் என்பது மாய வித்தை, அதாவது மாயாஜாலம். ராச பாரம்பரியம் என்பது மன்னனின் முன்னோர்களை சுட்டுவது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.